கன்னட திரையுலகின் மிக பிரபலமான நடிகர்களுள் ஒருவர்தான் kiccha sudeep. இவர் நடிகராக மட்டுமில்லாமல் பாடகர், திரைக்கதை எழுத்தாளர் மற்றும் தயாரிப்பாளர் என பன்முகம் கொண்ட கலைஞராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு முதல் தன்னுடைய திரைப்பயணத்தை தொடங்கிய இவர் சுமார் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக சினிமா துறையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கன்னடத்தில் பல திரைப்படங்களில் இவர் நடித்திருந்தாலும் தமிழில் naan ee திரைப்படம் மூலமாகத்தான் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானார். தென்னிந்திய சினிமாவில் இவரை தெரியாதவர்களே இருக்க முடியாது என சொல்லும் அளவுக்கு இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தது. அந்த திரைப்படத்தில் இவர் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்து ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களையும் கவர்ந்தார். ஸ்டார் ஹீரோவான sudeep வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்து மக்களின் மனதை கொள்ளையடித்தார். தமிழில் ajith மங்காத்தா படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்ததை போல் இவரை கூறலாம். இதனைத் தொடர்ந்து கன்னடத்தில் ஏராளமான திரைப்படங்களில் நடித்தும் இயக்கியும் முன்னணி ஸ்டாராக வலம் வரும் இவர் பிற மொழி திரைப்படங்களிலும் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். ஹிந்தி மற்றும் தெலுங்கு மொழிகளிலும் அதிக திரைப்படங்களில் இவர் நடித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் கன்னட பிக் பாஸ் நிகழ்ச்சியையும் இவர் தொகுத்து வழங்கினார். இப்படி சினிமா துறையில் மிகப்பெரிய ஸ்டாராக இருக்கும் sudeep கடந்த இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு பிரியா ராதாகிருஷ்ணன் என்பவரை திருமணம் செய்து கொண்ட நிலையில் இந்த தம்பதிகளுக்கு சான்வி என்ற அழகிய ஒரு மகளும் உள்ளார். தற்போது sudeep தனது மகளுடன் எடுத்துக்கொண்ட அழகிய புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் இதனை பார்த்த ரசிகர்கள் சுதீப்புக்கு இவ்வளவு பெரிய மகள் இருக்காரா என கூறி வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம Cine Timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.